ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 089 ஆல் போர்டு 7 8 ஸ்ட்ராங்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா 8 7 ரிசல்ட்டு 857. தெரியும் இந்த 7 8 மறுபடியும் வரும்னு சொன்ன மாதிரி 8 வந்துச்சு. ஆல் போர்டு 8 1500 set, B board 8 1000 set. 8 வந்தால் பி போர்டு சி போர்டு மட்டும்தான் வரும். 7 வந்தால் அப்படி தானே கொடுத்தேன். கொடுத்த மாதிரி இதில் ஒரு 1.5 லட்ச ரூபாய் வின்னிங். ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் ஒரு 1 லட்ச ரூபா winning friends. All board single board தொடர்ந்து வெற்றி. நேற்று கூட பாருங்கள், single board all board, all board single board, தொடர்ந்து ஆல் போர்டு சிங்கிள் போர்டு மிஸ்ஸே ஆகாது. சரி வாங்க கருணை கெஸிங் பார்க்கலாம். Mr. Thozha our channel 17/2/24 Karunya 641 A board 821, B board 017, C board 0819. இதில் எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பர் 82 ஏ போர்டு. பி போர்டில் 01, சி போர்டில் 09, ஆல் போர்டு 801, 1000 செட்டு 800.
40 89 result. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா 40 98. அதே மாதிரி நாளைக்கு வந்தால் 8 வரும். 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி 80 08 81 18 10 01 1 2 3 3 ஜோடி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். 89 1. அருமையான வின்னிங் நம்பர், மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். டி போர்டு 1 8 5 1 8 எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 டிஜிட்டில் 1 8 ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் 8 எடுத்துக்கிறேன். 88 00 88 09 88 10 88 19 82 00 82 09 82 10 82 19. ABC 800 801 808 809 10 11 18 19 70 71 78 79. ஏ போர்டில் 2 வந்தால் 200 201 208 9. அப்படி ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். All the best.